கர்நாடக மாநிலம் கொப்பால் மாவட்டத்தை சேர்ந்த இளம் விவசாயி தனக்கு 10 ஆண்டுகளாக பெண் தேடியும் கிடைக்கவில்லை என்பதால் தனக்கு மணப்பெண் தேடித் தருமாறு கொப்பால் மாவட்ட கலெக்டரிடம் மனு அளித்த வீடியோ வைரலாகி வருகிறது. கர்நாடகாவின் கொப்பால் மாவட்டம் கனககிரி தாலுகாவில் உள்ள சமுதாய கூடம் ஒன்றில் இன்று மக்கள் குறைதீர் முகாம் நடந்தது. இதில் மாவட்ட ஆட்சியர் நளின் அப்துல் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்று பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். அடிப்படை வசதிகள் பிரச்சினைகளுக்கு முகாமில் உடனடியாக தீர்வு காணப்பட்டன. சில பிரச்சினைகளுக்கு தீர்வு காண சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அறிவுறுத்தினர். இந்த நிலையில் சங்கப்பா என்ற இளைஞர் ஆட்சியரிடம் வந்து நேரில் மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் தான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் என்றும் கடந்த 10 வருடங்களாக தனக்கு மணப்பெண் தேடியும் கிடைக்கவில்லை என்றும் விவசாய குடும்பம் என்பதால் தன்னை திருமணம் செய்து கொள்ள ஒரு பெண் கூட சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். மனுவை கொடுத்துவிட்டு இந்த சம்பவத்தால் மிகவும் மன உளைச்சலில் இருப்பதாகவும் அரசு சார்பில் விவசாய குடும்பத்து பிள்ளைகளின் திருமணத்திற்காக சிறப்பு திட்டத்தை ஏற்படுத்தி அவர்கள் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டுமென்றும் நேரில் தெரிவித்தார். மனுவை ஆட்சியர் வாங்கிக் கொண்டு இளைஞரின் கோரிக்கையை கேட்டதும் அங்கிருந்தவர்கள் விழுந்து விழுந்து சிரிக்கத் தொடங்கினர். பின்னர் அவரது கோரிக்கையை பரிசீலிப்பதாக உறுதியளித்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். இந்த விசித்திர வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.